வணக்கம். இந்த தொகுப்பில் உங்களுடைய வீட்டில் குல தெய்வம் குடிக்கொண்டு உள்ளதா, குலதெய்வத்தின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு உள்ளதா, எப்படி இதை நாம் தெரிந்து கொள்வது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். முதலில் நாம் குலதெய்வத்தின் அருள் நம் குடும்பத்தில் இல்லை என்றால் என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு சில பேரது வீட்டில் குலதெய்வம் குறைகள் இருக்கும். குலதெய்வம் குறைகள் இருக்கும் இடத்தில் வீட்டில் சுபகாரியம் தடை உண்டாகும், குழந்தை பேறு தள்ளி போகும், நோய் நொடிகள் வந்து கொண்டே இருக்கும், தேவையில்லாத பல சண்டைகள் சச்சரவுகள் வரும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. குறிப்பாக இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு இடையே கைகலப்பு வரை போகும் அளவிற்கு கூட பிரச்சனைகள் வரலாம். ஒரு தீபம் ஏற்றி வைத்தால் கூட அந்த தீபம் பிரகாசமாக ஒளிராது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து ஒரு வீட்டில் இருக்கின்றது என்றால் அந்த வீட்டில் நிச்சயம் குலதெய்வ கோபமும் அல்லது சாபமும் இருக்கலாம். உங்களது வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் குடும்ப தலைவரின் ஜாதகத்தை உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடம் கொடுத்து நீங்கள் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் இல்லை என்று தெரிந்துவிட்டால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் 9 வாரங்களில் குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். முதலில் 9 மட்டை தேங்காயை வாங்கி உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். உரிக்காத தேங்காயை தான் மட்டை தேங்காய் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். வழக்கமாக உங்கள் வீட்டில் செய்யும் வெள்ளிக்கிழமை பூஜையை முடித்துவிட்டு காலை நேரம் என்றால் 9 மணி அளவில் நீங்கள் வாங்கி வைத்திருந்த இந்த தேங்காயிலிருந்து ஒரு மட்டை தேங்காயை பூஜை அறையில் வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரம் என்னவென்றால், ஓம் என் குல தெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. வெள்ளிக்கிழமை பூஜை என்றால் கட்டாயம் உங்கள் வீட் தீபம் ஏற்றி வைத்திருப்பீர்கள். அந்த தீபத்தின் முன்பாகவே இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் தவறில்லை. காலை வேளையில் இதை செய்ய முடியாதவர்கள் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்யலாம். ஆனால் முதல் வாரம் காலையில் தொடங்கினால் தொடர்ந்து 9 வாரங்கள் காலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அதேபோல் நீங்கள் மாலை நேரத்தில் தான் தொடங்கினால் தொடர்ந்து 9 வாரங்கள் நீங்கள் மாலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் முடியும் போது அந்த மட்டை தேங்காயை எடுத்து ஒரு பையில் போட்டு பூஜை அறையிலேயே பத்திரமாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பையை தேங்காயின் மீது காற்று படும்படி வைத்து விடுங்கள். 9 வாரங்கள் இதே போல் பூஜை செய்து மந்திரம் சொல்லி தேங்காயை சேகரிக்க வேண்டும். 9 வாரம் முடிவில் அந்த தேங்காய்களை உரித்து தேங்காய்க்கு மஞ்சள் பூசி 3 குங்குமம் பொட்டு வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொண்டு குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று விநாயகர் கோவிலுக்கு சென்று அந்த 9 தேங்காயையும் நீங்கள் சூறை விட்டு விடுங்கள். அதாவது விநாயகர் முன்பு உடைக்க வேண்டும். இப்போது நீங்கள் 9 வாரம் இந்த பரிகாரம் செய்து முடித்து விட்டு பார்த்தாலே உங்கள் வீட்டில் ஒரு பிரகாசமான ஒரு ஒளி இருப்பதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபத்தில் ஒரு ஒளிச்சுடர் மின்னுவதையும் உங்களால் உணர முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வீட்டுக்குள் இருள் நீங்கியது போல் ஒரு சூழல் உண்டாகும். உங்கள் வீட்டில் நீங்கள் சுவாசிக்கும் அந்த காற்றில் கூட ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு நீங்கள் உச்சரித்த மந்திரம் நிச்சயம் உங்களுடைய குலதெய்வத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்பிக்கை உள்ளவர்கள் இது செய்து பார்க்கலாம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.